வந்து அந்த கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் வந்து நம்ம லிட்டில் மில்லட் சாமையில் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு இந்த ஒரு பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் ஃபுல்லாக இல்லை, ஒரு முக்கால் டம்ளர் ஊற போட்டுடலாம். ஊற போட்டு அரைச்சிட்டு சாம அரிசியோட வாழைப்பழம், பழுத்த பழம், அதுக்கப்புறமா தேங்காய் போட்டு அரைச்சி தண்ணி சூடாக வச்சு 1:1 போட்டிருக்கேன் நான். இது வெல்லத்தை போட்டு கரைச்சிக்கோங்க. சும்மா தான் தண்ணி ஊற்றி அரைச்சேன், கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு. நான் கோதுமை மாவு கொஞ்சம் போட்டு அதை கொஞ்சம் திக்காக்கிட்டேன். இப்போது குட்டி இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்து பார்க்க போகிறேன். அதுக்கப்புறமா எண்ணெயிலையும் ஊற்றி பார்க்க போகிறேன். அடுத்து அந்த பணியார கல் இருக்குது, ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு அதை யூஸ் பண்ணி, அது வருமானு தெரில சரியா, அதனால் அதை நான் ட்ரை பண்ணல. இப்போ அதுக்கு பதிலாக இந்த வானலிலேயே எண்ணெய் ஊற்றி போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுதான் நான் இப்போ போடுறேன். கொஞ்சம் பெருசாக ஊற்றிட்டேன் முன்னாடி. நல்லா எண்ணெயை அமுக்கி எடுத்துட்டேன் வெளியில். இப்போ கொஞ்சம் சின்னதாக ஊற்றிட்டேன், பார்க்கலாம். இந்த சைஸை சின்னது பண்ணிட்டேன். பணியாரக்கல்லில் ஒட்டிக்கோன்னு சொல்லிட்டு அதில் நான் போடலை, ட்ரை பண்ணி பார்க்கல. அப்புறம் இந்த இட்லி தட்டில் போட்டு வச்சுருந்தேன்ல, அதே அந்த குட்டி இட்லி தட்டு அதையும் எடுத்து இதிலே போட்டுட்டேன். பணியாரக்கல்லில் ஊற்றுனதும் நல்லா தான் வந்திருக்கு. பாருங்கள், கொஞ்சம் சீசனிங் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுனேன், நல்லா வந்துருச்சு.